பண கஷ்டம் தீர வெள்ளிக்கிழமை அன்று இதை செய்திடுங்கள். சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். பண கஷ்டம் வரும் ஒவ்வொரு முறையும் நாம் மன கஷ்டத்திற்கும் ஆளாகிறோம். இந்த பண கஷ்டம் என்பது எப்பொழுதுமே நிலையானது அல்ல என்று நாம் முதலில் நம்ப வேண்டும். பண கஷ்டம் என்று வரும் பொழுது சோர்ந்து போகாமல் அதிலிருந்து எப்படி நாம் மீண்டு வருவது என்று யோசித்து செயல்பட வேண்டும். இன்று அதை பற்றிய ஓரிரு சுவாரஸ்யமான தகவல்களை நாங்கள் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இந்த பண கஷ்டத்திலிருந்து மீண்டு வர வெள்ளிக்கிழமை அன்று நாம் செய்ய வேண்டியதை பற்றி தெரிந்து கொள்வோம். லட்சுமி தாயாரின் மனம் குளிர செய்தாலே காலத்துக்கும் பண கஷ்டம் இன்றி நம்மால் நிம்மதியாக வாழ முடியும். முதலாவதாக வெள்ளிக்கிழமைகளில் வரும் சுக்கிர ஓரையில் தாமரை இதழ் அல்லது துளசியை கொண்டு தாயாருக்கு அர்ச்சனை செய்வதன் மூலம் லட்சுமி தாயாரின் மனதை நம்மால் குளிர செய்ய முடியும். அடுத்ததாக கடன் பிரச்சனை இன்றி வாழவும் அதே சமயம் நல்ல செல்வ வளத்தோடு வாழவும் அரச மரத்தடி விநாயகருக்கு வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி பதினோரு முறை வலம் வர வேண்டும். வெள்ளிக்கிழமைகளில் பசுவிற்கு உணவளித்து வர கடன் பிரச்சனை யாவும் படிப்படியாக குறைய துவங்கும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் உங்கள் இஷ்ட தெய்வத்தோடு குல தெய்வத்தையும் வணங்கி நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வர பண கஷ்டம் குறையும். வியாழன் மாலை குபேரருக்கு விளக்கேற்றி வழிபடுவதோடு வெள்ளிக்கிழமை லட்சுமி குபேரரை வழிபட பணவரவு அதிகரிக்கும். வீட்டில் பெருமாளோடு தாயாரையும் சேர்த்து வணங்கி வர நிச்சயம் உங்களின் அனைத்து பண கஷ்டமும் தீரும். வெள்ளிக்கிழமைகளில் அதிகாலையில் வீட்டில் சுப்பிரபாதம், ஸ்ரீ சுக்தம் மற்றும் கனகதாரா ஸ்தோத்திரம் ஒலிக்கவிட செய்தால் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகுவதோடு மங்களமும் உண்டாகும். உங்களின் பண கஷ்டம் முழுவதுமாக தீர மேலே நாங்கள் கொடுத்த இந்த ஆன்மீக குறிப்புகளில் எதை உங்களால் செய்ய முடியுமோ அதனை முழு நம்பிக்கையோடு செய்து பயனடைய தவறாதீர்கள். இந்த பயனான பதிவினை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.